Shanti Shanti Shanti.
ஓம் ஆத்ம நமஸ்காரம். 1:15 சத் சங்கம் சித்த வித்தை பயிற்சி நிலையம் கோயில்பட்டியில் உங்கள் ஜெகதீசன் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். இப்பொழுது அந்த சப்த பிரம்மம் தொடர்பாக இரண்டாவது பாகமாக இதை எடுத்துக்கொண்டு தொடர்கிறேன். இந்த சப்த பிரம்மத்தினுடைய அகங்காரம் என்கிற நிலையை, நான் என்கிற அபிமானத்தை இல்லாமல் செய்ய வேண்டும். அதாவது நாம் வெட்கப்படும்படியாக யாராவது ஒருத்தர் நம்மை திட்டிவிட்டால், நான் இல்லாமல் ஆகி போனேன், என்னை உண்டு இல்லை என்று பண்ணிவிட்டார், நான் அவமானப்பட்டு கூனி குறுகி போய்விட்டேன், நான் இல்லாமல் ஆகிவிட்டேன் என்று அந்த நான் ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட அந்த நான் உள்ளில் ஒடுங்கிவிட்டால், அந்த அகங்காரத்தை உள்முகமாக திருப்பிவிட்டால் அது ஆனந்த நிலையாகிய மனதிற்குள் நுழைந்து கொள்கிறது. தன்னுடைய இருப்பிடத்தினுடைய மூலத்தினுடைய தன்மையில் நுழைந்து கொள்கிறது. பிறகு அந்த மனமாகப்பட்டது தனக்கு இப்படி ஒரு கனவு போன்ற ஒரு அனுபவமாக இருக்கிறதே என்று கருதி கொண்டிருக்கிற நிலையிலே அதற்கு அடுத்த கட்ட நிலைக்கு மனது தானும் உள்முகமாக செல்ல ஆரம்பிக்கிறது. அப்படி செல்லும்போது அந்த மனது தன்னை ஜீவன் என்று, தன்னுடைய மூலம் ஜீவன் என்றும் உணர்ந்து கொள்கிறது. அப்பொழுது அந்த ஜீவனுக்குள் அந்த மனம் அகங்காரத்தோடு கூடி இணைந்து, மனமும் அகங்காரமும் இணைந்து ஒன்றாக மனமாக, பூரண மனமாக அந்த உற்பத்தி ஸ்தானத்தமாகிய ஜீவனுக்குள் நுழையும் போது ஜீவனுக்கு அது கனவு போன்ற ஒரு அனுபவமாக தோன்றுகிறது. பிறகு அந்த ஜீவன் தன்னுடைய விழிப்பில் நாம் ஈஸ்வரத்தன்மையிலிருந்து ஏற்பட்டதாக இருக்கிறோம். நாம் தெளிவாக ஆகும் பொழுது, நமக்கு ஜாக்கிரதை உணர்வு உண்டாகும் போது, நாம் ஜீவன் ஆகிய நிலைமையை கடந்து ஈஸ்வரத்துவமாகிய நிஷ்கலங்கத்துவத்தில் கலந்து விடுவோம். இந்திரிய தன்மைகள் நம்மை விட்டு விலகிவிடும் என்கிற ஞான உணர்வு பெற்று அது ஜாக்கிரத நிலையை பெற்றுவிடுகிறது. இந்த ஜாக்கிரத நிலைதான் ஜீவேஸ்வர ஐக்கியம் என்றும், தான் தானாயிருக்கிற நிலை பிரம்மம் என்றும், அந்த மாயை இல்லாத நிலை சலனமற்ற நிலை என்று சொல்லுகிறார் ஆதிசங்கரர். பஜ கோவிந்தத்திலே தெளிவாக நமக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்.
பஜகோவிந்தத்திலே ஆதிசங்கரர் அவர்கள் இப்படி நமக்கு சொல்லியிருப்பதும், நிர்விகல்ப சமாதியில் செல்வதற்கு சலனமற்ற நிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சொல்லியிருக்கிறார். அது என்ன என்றால், ஔவையார் அவர்கள் அழகாக தன்னுடைய விளக்கங்களிலே பாடல்களிலே சொல்லும்போது என்ன சொல்கிறார் என்றால், நல்லோருடைய சத் சங்கத்தை, அதாவது சாது சங்கத்தை பெரியவர்களுடைய உணர்வில் நாம் கலக்கும்போது அந்த பூரணமான அந்த நிலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பூரணமான நிலை என்பது நல்லோருடைய இணக்கம், அறிவுடைய பெரியோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதான் அது என்று சொல்லியிருக்கிறார். அந்த அறிவுடைய பெரியோரை கனவிலும் நனவிலும் காண்பதே நமக்கு இனிது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த பெரியோருடைய கூட்டினால் பெரியோர்களை பேணி பெற்ற சுகம் என்று சித்தர்கள் சொல்வது போல, அந்த பெரியோருடைய இனிமையான அந்த சாது சங்கத்தினால் நம்முடைய மயக்கம் தெளிகிறது, நமக்கு சலனம் நீங்குகிறது. அப்படி சலனம் நீங்கிய அந்த பெரிய நிலையில்தான் நமக்கு பூரண உண்மை தெரியும். இதற்கு சாதாரணமாக ஆத்ம சம்பந்தம் பெறுவதற்கு ஆசன சித்தி நமக்கு தேவைப்படுகிறது. ஆசன சித்தி என்றால் சுகாசனமே ஆசனம். அதாவது உடல் எந்த வகையிலும் நமக்கு தொல்லை இல்லாமல் இருப்பதற்காக தகுந்த ஆகாரங்களை கொடுத்து வாதப்பித்த சிலேத்தங்களை என்கிற குற்றங்களை இல்லாமல் அதையெல்லாம் சமநிலையில் வைத்துக்கொண்டு நாம் வாழும் பொழுது மன எண்ண ஓட்டங்கள், எண்ணத்தினுடைய கசடுகள் எல்லாம் நீக்கிக் கொண்டு தூய எண்ணத்துடன் தூய உணர்வுடன் நாம் வாழும்போது நமக்கு உடல் அமைதியாக பெறக்கூடிய அந்த சாந்த நிலையில் பெறும்போதுதான் அது சுகாசனமாக அமைகிறது. ஆசனத்திற்கென்று விதிகள் இல்லை, சுகாசனமே ஆசனம் என்று திருமூல திருமந்திரத்திலே நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி ஏதேனும் ஒரு ஆசனத்தில் அமைதியாக உடலும் மனதும் அசையாத அந்த ஒருமுகப்பட்ட நிலையில் சலனமற்ற நிலையில் நாம் நம்மை ஈர்த்து கொண்டு நம்முடைய சித்த வித்தையை பயிற்சியை செய்வோமானால் நிச்சலன தத்துவமாகிய அந்த நிலைமை, அதாவது சாந்தியில் இருக்கக்கூடிய அந்த சுகம் எடுப்பதற்குரிய நிலை வந்து வாய்த்து பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக நிஷ்டை கூடுகிறது. அந்த நிஷ்டையில் துரியம், துரிய அதீதம், பிறகு சாவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, அதன் பிறகு அதுவும் கடந்த அந்த ஒரு பரிபூரண பிரம்மத்தினுடைய ஐக்கியமாகக்கூடிய பூரணமான நிரதிசியானந்த நிலையும் நமக்கு பெற்றுவிட முடியும். அந்த நிலைதான் வெளிக்குள் வெளிகலந்து சும்மா இருக்கும் சுகம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையாக நமக்கு அமைந்து விடுகிறது. இப்படிப்பட்ட அந்த நிலையில்தான் நாம் மேலான அனுபவத்தை பெறுகிறோம். இதற்கு எல்லாம் அடிப்படையாக இருப்பது சலனமற்ற தன்மை. அதற்குத்தான் சப்தம் நசிக்க வேண்டும், தோற்றம் நசிக்க வேண்டும் என்று சொன்னது. சப்தத்தினால்தான் தோற்றம் உண்டாகிறதல்லவா? அப்படி நம்முடைய நினைவுகள், எண்ணங்கள் எல்லாம் பூரண அமைதி பெற்று நோ மைண்ட் என்கிற மனமற்ற நிலையில் மனம் லயமாகக்கூடிய, தான் தானாக அமைதியாக இருக்கக்கூடிய அந்த சூழலை பெற வேண்டும். அதற்குத்தான் பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கரர் குறிப்பிட்ட அந்த விஷயத்தை இப்பொழுது நான் உங்கள் முன் குறிப்பிடுகிறேன். சத்சங்கத்தே நிச்சங்கத்துவம், அதாவது சத்சங்கத்திலே, சாது சங்கத்திலே, சத்தை பற்றிய விசாரத்திலே நமக்கு பற்றின்மை உண்டாகிறது. பிரம்மம் சத்தியம், மற்றதெல்லாம் அனித்தியம் என்கிற உண்மை நமக்கு புலனாகிறது. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, ஒன்றே உள்ளது. பிராமணர்களும் மற்றவர்களும் பலவாறாக அதனை குறிப்பிடுகிறார்கள். அதனால் அந்த உள்ள பொருள் சத் என்று ஆகிறது. அந்த சத் பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உள்ளது ஒருபோதும் அழியாது. அந்த சத்திற்கு மாத்திரம் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இந்த விவேகம் என்ற அக்கினியினால் தான் மாயையை சுண்ட செய்ய முடியும் என்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு குறிப்பிட்டுள்ளதை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில்தான் சித்த வித்தையினுடைய பலன் நமக்கு சித்திக்கிறது. அப்பொழுது சத்சங்கத்தே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்தே நிர்மோகத்துவம் என்று சொல்கிறார். அதாவது ஒரு பொருளை பார்க்கும் பொழுது அதை பெற வேண்டும், அதை அடைய வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்கிற மோகம் உண்டாகிறது அல்லவா? அந்த மோகம் இல்லாமல் போய்விடும். நமக்கு விழிப்புணர்வு, அதாவது சரியான புரிதல், அதாவது பிரம்மத்தை சார்ந்தே இருக்க வேண்டும் என்கிற தன்மை உணர்வு நமக்கு தெளிவு ஏற்பட்டதே என்றால் நமக்கு அந்த நித்தியமான பொருளின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தினாலே இந்த அஞ்ஞானமாகிய வேட்கை மோகம் நமக்கு தணிந்துவிடும். ஆகையினால் இந்த ஞானம் நமக்கு விவேகம் உதித்ததானால் மாயை சுண்ட செய்ய முடியும். பிரம்மமாகிய பேருண்மை நமக்கு விளங்கலாகும். இதைத்தான் சச்சங்கத்தே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்தே நிர்மோகத்துவம் என்று சொல்கிறார்.
பிறகு இந்த நிர்மோகத்தினாலே என்ன உண்டாகிறது என்றால் நிச்சலனம் உண்டாகிறது. நிர்மோகத்தே நிச்சலன தத்துவம் உண்டாகிறது. அந்த நிச்சலன தத்துவம் என்பது தான் என்கிற மெயின் நிலையை உணர்விக்கிற அந்த நிலையில் குறிக்கிறது. அப்பொழுது நிச்சலனமாக சலனமற்ற நிலையில் அந்த உடம்பும் மனதும் அசையாமல் இருக்கக்கூடிய அந்த தன்மை, பார்வையும் எண்ணமும் உணர்வும் எல்லாம் சும்மா இருக்கிற நிலைமை, சாட்சி மாத்திரமாக இருக்கிற தன்மை, அசையாத தன்மை, விழிப்புணர்வோடு கூடிய தன்மை, அந்த தன்மை வந்தால்தான் அது நிச்சலன தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நிச்சலன தத்துவம் வந்தால் அது அடுத்ததாக நிர்விகல்ப சமாதி என்கிற நிலைக்கு கொண்டு செல்கிறது. அப்பொழுது நிச்சலன தத்துவம் என்பதே சர்விகல்ப சமாதி, சாவிகல்ப சமாதி என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய அடுத்த நிலையாகிய நிர்விகல்ப சமாதிக்கு நம்மை அதுவே இட்டுச் செல்கிறது. அந்த நிர்விகல்ப சமாதிக்கு இந்த சலனமின்மையே அடிப்படையாக அமைந்திருப்பதை நாம் எல்லாம் உணர்ந்து சாந்தத்தோடு கூடிய உடலையும் மனதையும் பெற்று இந்த நிர்விகல்ப சமாதி வரை நாம் செல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து சித்த வித்தியார்த்திகளும் இந்த பேருண்மையை புரிந்து கொண்டு மேலான நிலையை பெற வேண்டும். அப்படி நாம் இந்த பெரியோர் கூட்டுறவினாலே, ஞானவான்களினுடைய தொடர்பினாலே, நாம் மஸ்தக ஞானம் பெற்றதினாலே இந்த மேலான அனுபவத்தை பெறுகின்றோம். இப்படி நாம் அனைவரும் விசேஷ ஞானியாகி ஆனந்தத்திலிருந்து பிறந்து ஆனந்தத்தில் வாழ்ந்து ஆனந்தத்தில் லயிப்பதற்கே சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு சித்த வித்தையை அழகாக அற்புதமாக வடிவமைத்து தந்துள்ளார்கள், அருளியுள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலைமையை நாம் பெற்று மேலான அனுபூதி பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இப்பொழுது இந்த கருத்தை இத்துடன் சப்த பிரம்மம், சலனமற்ற தன்மை, ஆசன சித்தி என்பதை ஓரளவுக்கு நிறைவு செய்து கொண்டு அடுத்த மூன்றாவது பாகத்தை அடுத்து தொடர்கிறேன்.